இந்த நீதிமொழிகளின் தியானத்திற்கு உங்கள் அன்போடு அழைக்கிறோம். இது 59வது பாகம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் பகல் நேர ஜெபக்கூடுகையிலே இதை தியானிக்கிறோம். கடந்த சில வாரங்களாக தாய்லாந்திலும் தொடர்ந்து பர்மாவினுடைய எல்லையிலும் ஆண்டுடைய ஊழியத்தை செய்ய ஆண்டவர் இரக்கம் செய்தார். எனவே இது கடந்த சில நாட்களாக நேரலையிலே வரவில்லை. தொடர்ந்து இந்த நாளின் செய்தி நீதிமொழியின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நீதிமொழிகள் 13:5. இந்த வார்த்தை இப்படி சொல்கிறது, அதாவது பொய் பேசுகிறவர்களும் உண்மையை பேசுகிறவர்களும், பொய் பேசுகிறவர்கள் உண்மையை பேசுகிறவர்கள். அந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது, நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். அப்படியானால் கவனியுங்கள், திரையில் பாருங்கள், இந்த ஸ்கிரீன் வரல. அதாவது சத்தியத்தை நேசிக்கிறவன் பொய்யை வெறுப்பான், பொய்யை நேசிக்கிறவன் சத்தியத்தை வெறுப்பான். நிறைய கவனிக்க வேண்டும். சத்தியத்தை நேசிக்கிறவர்கள் இந்த பொய்யான மாய்மாலமான கட்டுக்கதைகள் அல்லவற்றால் போலியான காரியங்களை வெறுப்பார்கள். வசனத்தை படிக்க கேளுங்கள். நீதிமான் பொய் பேச்சை வெறுக்கிறான். அதுக்கு உதாரணம் இரட்சகர் இயேசு. அவருக்கு இன்னொரு பெயர் சத்தியபரர். சத்தியபரர் என்ற வார்த்தையின் பொருள், அவர் எதை பேசினாலும் அது சத்தியம். செயல்களிலே சத்தியம், அவருடைய வார்த்தையில் சத்தியம், அவருடைய வாழ்க்கையில் சத்தியம். திரையில் பாருங்கள். சத்தியத்தை நேசிக்கிறவன் பொய்யை வெறுப்பான். ஒரு சின்ன கேள்வி, சத்தியத்தை நேசிப்பது என்பது என்ன? கவனியுங்கள். நிறைய பேர் சத்தியத்தை நேசிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கவனிங்க, பொய்யை வெறுக்காமல் சத்தியத்தை நேசிக்க முடியாது. திரும்ப சொல்லுகிறேன், ஒரு பொய்யை வெறுக்காமல், ஒரு மாய்மாலத்தை வெறுக்காமல், போலியான ஒன்றை வெறுக்காமல் சத்தியத்தை நேசிக்க முடியாது. இன்னைக்கு யாரை கேட்டாலும் சொல்கிற ஒரு வார்த்தை, நான் சத்தியத்தை நேசிக்கிறேன், எனக்கு சத்தியம் ரொம்ப பிடிக்கும். அது பொய். சத்தியத்தை நேசிக்கிறவன் பொய்யை வெறுப்பான். இன்றைக்கு பொய்யுக்கு இருக்கிற மதிப்பு சத்தியத்துக்கு இல்லை. இந்த ஊழியர்கள் இந்த செய்திகளை பாருங்களேன், சத்தியத்தை பேசுகிற சபைகள், சத்தியத்தை பேசுகிற ஊழியன் இன்றைக்கு கனம் பண்ணப்படுவதில்லை.